லாஸ்ட் டூ இயருக்கு முன்னாடி நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியட்நாம் சூப்பர் பழம் வாங்கி நடவு பண்ணியிருந்தாங்க. நடவு பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்ந்துருக்கு, ஈல்டு நல்லா வளர்ந்துருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எட்நூத்தம்பது கன்று வந்து வாங்கி திருப்பி நடவு பண்ணியிருக்காங்க. தென்னை மரத்துக்கு இடையில ஊடு பயிராக தான் சார் செடி நடவு பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு தென்னை மரம் போட்டிருக்காங்க. அதுக்கு இடையில ஒரு வந்து வியட்நாம் ஜாக் ஃப்ரூட் நடவு பண்ணியிருக்காங்க சார். அந்த நடவு நடவு முறையை பற்றி அனுபவத்தை பற்றி நம்ம சார்ட்ட தெரிஞ்சு கேட்டுக்கலாம். சார் தான் உள்ள ஃபார்மை ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த ஏரியா மேனேஜராகவும் இருக்காங்க சார். இந்த ஃபார்மை ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துக்கிறாங்க சார். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்க சார்.
வணக்கங்க. என் பேர் தனசேகரங்க.
தானே சார். சார் எத்தனை வருஷமா இந்த ஃபார்மை பார்த்துக்கிறீங்க சார் நீங்கள்?
நான் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக பார்த்துட்டு இருக்கேங்க.
பதினஞ்சு வருஷமா இங்கே கோரக்கர் ஃபார்ம் இயற்கைங்கிறதுல தான் நீங்கள் இருக்கிறீங்க.
பதினஞ்சு வருஷமாக அதில் தான் இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமா அதில் தான் இருக்கீங்க. இப்போ வியட்நாம் சூப்பர் ஜாக் ஃப்ரூட் வந்து இப்போ நட்டு நட்டு எத்தனை வருஷம் ஆகுது சார்?
இது பார்த்தீங்கன்னா இது நட்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே நட்டுதுங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நட்டது. இப்போ பிஞ்சு பூ பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
இது பூ பிஞ்சு காய்ப்பெல்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா வந்திருக்குங்க.
இதோட வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு அப்புறம் திருப்பி எட்நூத்தம்பது கன்று வாங்கி நடவு பண்ணீங்களா சார்?
ஆமாங்க.
அது
வேறு இது கூடவே வேறு ஒரு ரகம் நட்டுதுங்க, அது சரியாக வரலைங்க.
சரியா நடவு பண்ணல.
அப்புறம் இதே ரகத்தை
அதுக்காக இப்போ இந்த நம்ம மண்ணுக்கு வந்து வியட்நாம் சூப்பர் செட் ஆனால இப்போ புதுசாக வந்து திருப்பி எட்நூத்தம்பது கன்று வாங்கி நடவு பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க நட்டு நட்டுருக்கு. நட்டு ஒரு வாரம் தான் ஆகுதுங்க.
நட்டு ஒரு வாரம் தான் ஆகுதுங்க.
ஆமாங்க.